அனைவருக்கும் வணக்கம். நம்பிக்கை துரோகம், அதாவது நல்லா பழகிட்டு இருந்த நபர் திடீர்னு வேற ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிச்சிருவாங்க. இதை விட கொடுமை வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் பக்கம் எந்த தப்புமே இருக்காது. ஆனால் உங்களை விட்டு திடீர்னு பிரிந்து போய் வேற ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பல பேருக்கு இந்த பாதிப்புகள் இருக்குது. பல பேர்களுக்கு இந்த பாதிப்புகள் இருக்குது. ஆண் பெண் வசிய முறை, பெண் ஆணை நம்பி ஏமாறதும், ஆண் பெண்ணை நம்பி ஏமாறதும், கணவன் மனைவியிடையே இந்த பிரச்சனை வந்து பிரிஞ்சு இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடலாம். இது வந்து நண்பர்களுக்காக கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நல்லா பழகிட்டு இருந்த நண்பர் திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாரு, விரோதம் ஆயிட்டாரு, பேசுறது இல்லைனாக்கா பண்ணலாம். வியாபாரம் பண்ணிக்க முக்கியமான கஸ்டமர் உங்களை விட்டு விலகி போயிட்டாருனாக்கா அவங்களுக்காக பண்ணலாம். பெண் பெண்ணுக்காகவும் ஆண் ஆணுக்காகவும் பண்ணலாம். அதாவது ஒரே வரியில் சொல்லணுன்னாக்கா, உங்களுக்கு வேண்டிய, உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற நபர் யாராக இருந்தாலும் சரி, அவங்க காரணம் இல்லாமலேயோ இல்லை காரணத்தோடோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, உங்ககிட்ட பேசுறதில்லை பழகிறதில்லைனாக்கா இந்த முறையை பயன்படுத்துங்க. ஒரே ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க, தோலை உரிச்சிருங்க. மார்க்கர் கலர் பேனா, ஏதாவது ஒரு பேனா, அந்த பூண்டு பல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூண்டு பல்லில் மூன்று பக்கங்கள் வரும். மேல் பக்கத்தை விட்டுருங்க. சைடில் இருக்கிற பக்கத்தில் நீங்கள் விரும்பின நபர், உங்களை விட்டு பிரிஞ்ச நபரோட பேரை எழுதுங்க. சின்னதாக இருந்தால் எழுத முடியாது, அதனால தான் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்க சொன்னேன். இந்த மாதிரி இப்போ பூண்டு எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பக்கம் பேர் எழுதுங்க, இன்னொரு பக்கம் யா அலி அப்படின்னு எழுதுங்க. யா அலி அப்படின்னு எழுதிட்டு மார்க்கர் கலர் பண கலர் பேனாவால் எழுதிட்டு ஈவினிங் நைட் டைமில் பண்ணுங்கள். அப்படியே எங்கேயாவது மறைவான ஒரு இடத்துல வச்சுருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு புதைச்சிருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ரிசல்ட்டு, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இன்னும் இப்படி இல்லாமல் வரும் ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பிரிந்த நபர் எங்கே இருந்தாலும் தொடர்பு கொள்வாங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க, உங்ககிட்ட பேசுறதுக்கு பழகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இதெல்லாம் நல்லா பலன் தரக்கூடிய முறைகள். ட்ரை பண்ணுங்கள். பெண்கள் கூட பண்ணலாம். தீட்டு நாட்களில் பெண்கள் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் கூட பண்ணலாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது உடனடி பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.